வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அடுத்த பகுதியான விடைய விளையாடலாம் வாங்க அப்படிங்கிற பகுதியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் உங்கள் ஜெனிஃபர். உங்களுக்கு இன்றைக்கி நான் பாடம் சொல்லித்தரப்போகிறேன். வாங்க குழந்தைகளே, நம்ம இன்றைக்கி நம்ம வந்து என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். மொதல் வந்து விளையாட்டு அப்படின்னாலே நம்மளுக்கு நம்மளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிற நேரம் வந்து என்னது, நம்ம விளையாடுற நேரம்தான். ஏன்னா அதை வந்து நம்ம விளையாட்டு அப்படிங்கிறத யாருமே வந்து வேணான்னு சொல்லவே மாட்டோம், அப்படி தானே? ஆமாம் ஆமாம் குழந்தைகளே, இப்போ நமக்கு ரெண்டு மூணு விளையாட்டுகளை வந்து நமக்கு இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதில் என்னென்ன விளையாட்டு அப்படின்னு பார்ப்போமா? வாங்க. முதல் விளையாட்டு பேர் இடிக்காமல் நடப்போம் அப்படிங்கிறது முதல் விளையாட்டு. அடுத்தது உள்ளே வெளியே அப்படிங்கிறது அடுத்த விளையாட்டு. அடுத்து நடிப்போம் நடிப்போம். சரியா? இப்போ மூணு விளையாட்டுகள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. முதல் விளையாட்டு என்னது? இடிக்காமல் நடப்போம், உள்ளே வெளியே, நடிப்போம் நடிப்போம். சரி சரி குழந்தைகளே, வாங்க முத இடிக்காமல் நடப்போம் அப்படின்னு என்ன விளையாட்டுன்னு பார்ப்போம். இடுப்பில் கை வைத்தபடி ஒருவரோடு ஒருவர் இடிக்காமல் நடப்போம். சரியா? அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வட்டமாக நம்ம எல்லாரும் நின்றுக்கணும். சரியா? நீங்களும் உங்கள் நண்பர்கள் தோழிகள் எல்லாரும் சேர்ந்து வட்டமாக நில்லுங்க. நின்றுட்டு என்ன செய்யணும்? இடுப்பில் கை வச்சுக்கணும். வச்சுட்டு ஒருத்தரோட ஒருத்தர் இடிக்காமல் அந்த வட்டத்துக்குள்ளேயே மூவ் ஆகணும். அதுதான் முதல் விளையாட்டு. அப்படி நீங்கள் இடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த விளையாட்டுலேருந்து வெளியேறிடணும். சரியா? அதுதான் முதல் விளையாட்டு. அடுத்த விளையாட்டு என்ன? உள்ளே வெளியே. வட்டத்தில் நின்று ஆசிரியர் கூறுவதற்கு ஏற்ப வட்டத்தின் உள்ளே அல்லது வெளியே குதிப்போம். பாருங்க, இப்போ வட்டமாக எல்லாரும் நிற்கணும். சரியா? நின்றுட்டு உள்ளே அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் எல்லாரும் உள்ளே குதிச்சிடணும். வெளியே அப்படின்னு நான் சொன்னோன்னே எல்லாரும் வெளியே வந்துடணும். நான் மாறி மாறி சொல்லுவேன். உள்ளே சொல்லுவேன், வெளியே சொல்லுவேன், வெளியே சொல்லுவேன், உள்ளே சொல்லுவேன், உள்ளே உள்ளேன்னு சொல்லுவேன். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியே செய்யணும். அப்படி நீங்கள் தவறாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த போட்டியிலேருந்து நீங்கள் வெளியேறிடணும். அதுதான் இரண்டாவது விளையாட்டு. மூன்றாவது விளையாட்டு என்னது? நடிப்போம் நடிப்போம். விரும்பியபடி மாறி நடித்து காட்டுவோம். சரியா? என்ன செய்யணும்? இப்போ நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து கையை வந்து மேலே தூக்கிட்டு உங்களுடைய நாக்கை வந்து வெளியே நீட்டிட்டு கோமாளி மாதிரி செய்யணும். அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? அதே மாதிரி செய்யணும். நீங்கள் செய்யும்போது என்ன செய்வாங்க? உங்கள் நண்பர்கள்லாம் வந்து சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இவர் வந்து என்ன செய்கிறாரு? ரெண்டு கையை வந்து வெளியே வந்து நீட்டிட்டு நீட்டியிருக்கார். நீட்டிட்டு வந்து ஒரு விளையாட்டை வந்து ஏதோ சொல்கிறாரு. மற்றது இவரை பாருங்க, இவர் என்ன செய்கிறாரு? கீழே வந்து கைகளை வச்சுட்டு காலையும் வந்து மடித்து வச்சுட்டு அப்படியே நடந்து பூனை மாதிரி போய் மியாவ் மியாவ் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்து கீழே ஒரு அக்கா வந்து இருக்கா. அவ என்ன செய்கிறா பாருங்க, இடுப்பில் கையை வச்சுட்டு அப்படியே நடந்து போகிறா. இன்னொரு என்ன செய்கிறான்? ஒரு கையை கீழேயும் ஒரு கையை பின்னாடியும் கால்களை நகர்த்தி நகர்த்தி முன்னாடி வந்து நடந்து போகிறான். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லி அதை வந்து அவங்கள செய்ய சொல்லி மகிழ்ச்சியாக நீங்கள் விளையாடணும்.